பிறந்த தேதி இருந்தா தனியா வயசு. முருகன் எப்ப பிறந்தாரு? அவங்க அப்பா எப்ப பிறந்தாரு? டேட் ஆஃப் பெர்த் என்ன? கிடையாது. அப்ப டேட் ஆஃப் டெத்தும் கிடையாது. அட, டிஓபி இருந்தா டிஓடி உண்டு. நமக்கெல்லாம் டிஓடி தெரியாது, டிஓபி தெரியும். இப்படித்தானே? வயசு தெரியும். இது ஒரு வயசும் கிடையாது. அவங்க அப்பா பிறவா யாக்கை பெரியோன் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம், பிறவா யாக்கை பெரியோன் கோயில். அப்போ இதுக்கு வயசே கிடையாது. முருகப்பெருமான் குழந்தையா நிற்கிறார். என்னைக்கும் குழந்தை. நமக்குத்தான் ஆண்டொன்று போனால் வயதொன்று கூடும். சில வீடுகள்ல ஆண்டொன்று போனால் வாண்டொன்று தோன்றும். இந்தியாவில் நம்ம என்ன சீனாவையே தள்ளி எரிஞ்சிட்டோம்ல. சீனாக்காரன் இப்ப நம்பர் 2ங்க, இந்தியா தான் நம்பர் 1. உலகத்திலேயே பாப்புலேஷனை அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றலும் தைரியமும் உள்ள ஒரே நாடு பாரத திருநாடு. என்ன நல்ல கையை தட்டுங்க. ஏமா என்னது 140 கோடி பேருன்னா 280 கோடி கையி. மறக்காதீங்க. 30 கோடி முகமுடையாள் உயிர் மொய்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி 18 உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். 60 கோடி தடக்கைகளாலும் அறங்கள் நடத்துவள் தாய் பாரதி. 30 கோடி பேர்னா எத்தனை கையி? 60 கோடி கையி. எங்க குழந்தை பிறக்கிற போது வாயோட மட்டுமா பிறக்குது, கையோடையும் இல்ல பிறக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம கதைக்கு வர்றோம். அருணகிரிநாத சுவாமிகள் பல செய்திகளை திருவிளையாடல்கள்ல வச்சு செஞ்சு சொல்லிக்கிட்டு போறார். அதுல ஒவ்வொரு திருவிளையாடல் நம்ம எடுத்து ஆரம்பிக்கிறோம். முருகன் குழந்தையா இருக்கிறான். எங்க? கைலாசத்துல. இந்த மவுண்ட் கைலாஷ் போறாங்களா இல்லையா, அவங்க இந்த மானசரோவர் ஏரிக்கரையில ஒரு மலை மாதிரி இருக்கும். அங்க நின்று பின்னால திரும்பி பார்த்தா ஒரு மலை தெரியும். அந்த மலை தான் முருகப்பெருமான் இருந்த மலை, முருகன் இருந்த மலை. அங்கே சரவண பொய்கை இருக்குங்கிறாங்க. நம்மெல்லாம் போக முடியாது. கந்தமாதன பர்வதம்ங்கிறாங்க. ஒரு பக்கம் இருக்கட்டும். முருகப்பெருமான் விளையாடிட்டு இருக்கார். பிரம்மா அந்த பக்கம் போறார். பிரம்மாவுக்கு எத்தனை தலை?
4 தலை. அவருக்கு 5 தலை இருந்துச்சான். நான் தான் சிவபெருமான் நாராம். இந்த திமிரு இருக்கக்கூடாது. அதுவும் படைக்கிறவனுக்கு திமிரு இருந்தா அதனால் படைக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் திமிரு வந்துடும், வருமல்ல. அதனால ஒரு தலையை கிள்ளியாச்சு. மிச்சம் எத்தனை தலை? 4 தலை பிரம்மாவுக்கு. இந்த பக்கம், அந்த பக்கம், அந்த பக்கம், அந்த பக்கம். சரியான திக்கு வாயன். பிரம்மா திக்கு வாயனா? ஆமா, திக்குக்கு ஒரு வாய், வடக்கு திக்குல ஒரு தலை ஒரு வாய், மேற்குல ஒரு சஜனமா 4 திக்குல 4 வாய் இருந்தா அவன் திக்கு வாயன் தானே. அப்படியே 4 தலை பிரம்மா நடந்து போனாரா? இந்த குழந்தை விளையாடிட்டு இருக்கு. ஒரு கும்பிடு போட்டு போகக்கூடாது, எப்பா நல்லா இருக்கியா கேட்டு போகக்கூடாது. நான் பார்க்க பிறந்த பையன். நம்ம ரொம்ப நேரம் அப்படி நினைச்சிடறோம். ரொம்ப பேரை திமிரு, படிச்சதுனால வந்த திமிரு. உன் தெரியுமா? பணத்தினால வந்த திமிரு பணம் போனா போயிடும். பதவியினால வந்த திமிரு பதவி போனா போயிடும். இந்த படிப்புனால வந்த திமிரு படிப்பு போகாது. அதனால இந்த திமிரும் போகாது. ஆமா, நான் எம்எஸ்சி படிச்சுட்டு ஒரு பயலுக்கு பாடம் சொல்லி கொடுத்தேன், இப்ப 8ஆம் கிளாஸ்ல போயிட்டேன், படிப்பு போகுமா? போகாது. அதனால இந்த திமிரும் போகாது. அதனாலதான் பாரதி சொன்னான், படித்தவன் சூதும் பாவமும் பண்ணினான், போவான் போவான் ஐயோன்னு போவான். பாரதி திட்டனா அந்த காலத்துல. இப்ப நம்ம பிரம்மா அந்த பக்கம் போனார், பார்க்கல, திமிரு போயிட்டார். இந்த குழந்தை பார்த்தது. வீரபாகு. வீரபாகு யாரு? முருகனுடைய தம்பி. முருகா தா ஒருத்தர் போறாருல, கூட்டிட்டு வா. அவர் அங்க போயிட்டாரு, சிவபெருமான கும்பிட போறாரு கைலாசத்துக்கு. வீரபாகு ஓடுனார். ஏ நாலு முகம், நம்ம பேரு தெரியாது, எங்க உடுமலைக்காரரே கூப்பிடுறாங்கல்ல, ஏன் நாலு முகம்? திரும்பினார். உன்னை 6 முகம் கூப்பிடுது. தெளிவா போச்சே, டே உன்னை விட பெரிய ஆள்றா. அதுதான் கெட்டிக்காரத்தான், அதுக்குத்தான் குறிப்புன்னு பேரு. ஏன் நாலு முகம், உன்னை 6 முகம் கூப்பிடுது. இதெல்லாம் வாரியார் சாமி. நானா சொல்றேன், கிருபானந்த வாரியார் சாமி போட்ட பிச்சையில நாங்களெல்லாம் உலகம் பூரா பேசிட்டு இருக்கிறோம். அந்த புண்ணியவான் தான் இதெல்லாம் சொல்லி கொடுத்தார்.
ஏன் நாலு முகம்? உன்னை ஆறு முகம் கூப்பிடுது. என்னடா இது? வந்து நிற்கிறார். நீ யாரு? நான் பிரம்மா. உனக்கு என்ன வேலை? படைக்கிறது. அது என்ன படைக்கிறது? ஆன்மாவுக்கு உடம்பை கொடுக்கிறது. வினைக்கு தகுந்த உடம்பை ஆன்மாவுக்கு கொடுப்பது. நான் பண்ணின வினைக்கு தகுந்தாப்புல எனக்கு உடம்பு, நீங்க பண்ணின வினைக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு உடம்பு. இதெல்லாம் யாரு பண்றா? பிரம்மா. படைப்பு. உடம்பை படைக்கணும். படைப்புக்கு எது அஸ்திவாரம்? வேதம். ஓ, உனக்கு வேதம் தெரியுமா? தெரியும். எங்கே சொல்லு? ஓ, நிறுத்து நிறுத்து நிறுத்து. இப்ப என்னமோ சொன்னியே, பிரணவம். அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு? போச்சு, அர்த்தம் தெரியாது. நம்ம ரொம்ப பேர் அர்த்தம் தெரியாமலேயே பாட்டை படிச்சுக்கிட்டு திரிறான். தெரியுதா? ரொம்ப பேர் அர்த்தம் தெரியாது, என்னமோ படி சேர்த்தாப்புல படி. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். நம்ம அறியக்கூட இல்லையே, அப்புறம் எப்படி உணர போறோம்?
ஜிபி அதிகமாயிடும்.
அர்த்தம் தெரியணும்.
ஜிபி அதிகமாயிடும்.
தெரியணுமா இல்லையா? தெரியல.
Compress compress.
அப்படின்னு தவிக்க சொல்லு. வீரபாகு இந்த ஆளை கொண்ட சிறையில போடும். அவ்வளவுதான். நாலு முகத்தை ஒரு முகம் கூட்டிக்கிட்டு போயிடுச்சு. கொண்ட சிறையில போட்டாச்சு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வீரபாகு இங்கே வந்தாரு. முருகா, என்ன படைக்க வேண்டிய ஆளை சிறையில போட்டுவிட்டீங்க, இப்போ படைக்கிறது யாரு? ஆன்மாக்கள் அனந்த கோடி, உடம்பு கொடுக்கணும், ஈ எறும்புக்கெல்லாம் உடம்பு கொடுக்கணும். நான் படைக்கிறேன். கொண்டா கமண்டலத்தை, ருத்ராட்ச மாலை, இவர் உருவங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். கொடுக்கப்பட்ட எல்லாம் சுத்தமா இருக்கு, நல்லா இருக்கு, ஞானத்தோட இருக்கு, கஷ்டங்களை அனுபவிக்க முடியல. நான் சொன்னது புரியுதா புரியலையா? இப்போ நான் பண்ணின இன்ப துன்பங்களை எல்லாம் நான் அனுபவிக்கிறேன். இன்பத்தை அனுபவிக்க உங்களுக்கு நடுவுல வந்து பேசுறேன். துன்பத்தை அனுபவிக்க கேட்காத இடத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன். ஆமா, அனுபவிக்கணும்ல தீவினை. இப்ப தீவினையை அனுபவிக்க முடியல. எல்லாம் நல்லா இருக்கான், யோக்கியனா இருக்கான், எல்லாம் புண்ணியம் பண்றான். ஐயோ கணக்குல பாதி பாக்கி கிடக்க, முன்வினை மிச்சம் இருக்க, எல்லாம் தவிக்கிறான். எல்லாம் சிவபெருமான்கிட்ட போனாங்க. பெருமானே, உங்க புள்ள உங்களை மாதிரியே ஒரு புள்ள, ஆண் பிள்ளை, உலகத்துல அவன் ஒருத்தன் தான் ஆண் பிள்ளை, மத்த எல்லாம் பெண் பிள்ளை. அந்த ஆண் பிள்ளை இப்படி பண்றானே, என்ன பண்றது? நந்தி நந்தியம் பெருமான் முருகன்கிட்ட சொல்லி நம்ம பிரம்மாவை விடுதலை பண்ண சொல்லு. நந்தி இங்கே வந்தார். முருகா என்ன பிரம்மாவை விடுதலை பண்ண சொல்லி அப்பா சொல்லிவிட்டார். அப்பாவையே வர சொல்லு. அது என்ன அசிஸ்டன்ட் அனுப்புறது? அப்பாவையே வர. ஆமா, சிவனும் முருகனும் ஒன்னா வேறையா? அடே அப்பா, பரவாயில்லையே. 62 வருஷம் விழா நடத்தினதன் பலன் இப்ப தெரியும். உங்களுக்கு தெரியுமா? மலேசியாவில் முருகன் வேற, சிவன் வேற. முருகனை கும்பிடக்கூடாது, சிவனைத்தான் கும்பிடணும் அப்படின்னு ஒரு கட்சியே உண்டாகி இருக்கு கோலாலம்பூர்ல. நான் 30 முறை போயிட்டு வந்துட்டேன் கோலாலம்பூருக்கு. சிங்கப்பூருக்கு 60 முறை போயிட்டு வந்துட்டேன். என் பாஸ்போர்ட்டை எடுத்து பார்த்தா பூரா சிங்கப்பூரா சுத்தி இருக்கணும். சிங்கப்பூர் நல்லா இருக்கு. மலேசியாவில் ஒரு கோஷ்டியே இருக்கு, முருகனை கும்பிடாதே, சிவனைத்தான் கும்பிடணும். என்னைக்கு முடிய போகுதோ தெரியல. ரெண்டும் ஒண்ணுதான். ஏமா, தங்க சங்கிலி தங்க கட்டி என்ன வித்தியாசம்? 5 பவுனுக்கு தங்க சங்கிலி. 5 பவுன்னா இன்னைக்கு 4 லட்சம் ரூபாங்க. சும்மா இல்ல, பவுன் 80 தாண்டிருச்சு. சாமி தாண்டிருச்சு இல்ல? 84 85. சும்மா தங்கம்னு பேர் வச்சா அவனெல்லாம் பளபளன்னு இருக்கிறான் இன்னைக்கு. 85,000 தாண்டிருச்சு தங்கம். இது எப்படி? இந்த குழந்தை முருகப்பெருமான் என்ன சொன்னார்? அப்பாவையே வர சொல்லு. தங்க கட்டிக்கும் தங்க சங்கிலிக்கும் வித்தியாசம் கிடையாது. சங்கிலி கொஞ்சம் வசதி, கட்டி வீட்டில் உடனே உள்ள வச்சுக்கலாம், அவ்வளவுதானே. எது சௌரியம்? சங்கிலி தான் சௌரியம். கழுத்துல போட்டுக்கிட்டு அடுத்த வீட்டுக்காரிக்கு காட்டலாம்ல. கட்டியை காட்ட முடியுமா? எங்க ஆத்துக்காரர் தங்க கட்டி வச்சிருக்கார், போடு. கழுத்துல போட்டு அடுத்த வீட்டு. ஏமா, சங்கிலி புடவையெல்லாம் நமக்கா அடுத்த வீட்டுக்காரிக்கா? நமக்கு இல்லை. இப்ப நான் வேட்டி கட்டுறேன், சட்டை போடுறேன், எனக்காகவா? உங்களுக்காகத்தான் போட்டிருக்கேன். நீங்க யாரும் இல்லைன்னா ஒன்றும் போட மாட்டேன். புரியுதா புரியலையா? சாப்பாடு எனக்கு, ஆடையும் அணியும் அடுத்தவனுக்கு. தமருகந்த உணவும் பிறருகந்த ஆடையும். சங்க இலக்கியம். சாப்பாடு எனக்கு வேண்டியதைத்தான் நான் சாப்பிடணும். ட்ரெஸ்ஸு அடுத்தவன் மதிக்கிறாப்புல போடணும். சங்கிலி எதுக்கு? அடுத்த வீட்டுக்காரிக்கு. அப்ப என்ன புரியுது? சிவனாகிற தங்கக்கட்டியை விட சங்கிலி ஆகிற முருகன் ரொம்ப வசதி. அவருக்கு 5 முகம், இவருக்கு 6 முகம். சிவனே வந்துட்டார். முருகா காலில் விழுந்துட்டார்.
என்ன பிரம்மாவை விடுதலை பண்ணும், வீரபாகு விடுதலை பண்ணும். வீரபாகு சொன்னார், பிரம்மா வந்தார், ரெண்டு பேருக்கும் சேர்த்து கும்பிட்டார். கீழே விழுந்தார். இது வேற வம்பு, நாளைக்கு இன்னும் என்ன இது பண்ண போறான்னு தெரியல. கும்பிட்டாரா, நீ போகலாம், போயாச்சு. இப்பத்தான் நம்ம கதை ஆரம்பிக்குது. முருகப்பெருமான சிவபெருமான் பார்க்கிறார். ஏன்பா அவர்கிட்ட என்ன கேட்டேன், ஏதோ இவருக்கு தெரியாத மாதிரியும். அதான் டிராமாங்கிறது, அதான் நாடகத்துல நடிக்கிறவன். சிவபெருமான் மாதிரி நடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. தில்லை அம்பல நடராஜா அம்பலத்துல நடிக்கிறவர். அறையிலையும் ஆடுவார், அம்பலத்திலையும் ஆடுவார். அறையில எங்கே ஆடினார்? ஒரு ஊர்ல அறையில ஆடினார், அப்புறம் அம்பலத்துல ஆடினார். உத்தரகோச மங்கையில அறையில ஆடினார், சிதம்பரத்துல அம்பலத்துல ஆடினார். உத்தரகோச மங்கை போயிருக்கீங்களா? நடராஜாவை உள்ள வச்சு கட்டி இருப்பான். நடராஜா வெளியில வர முடியாது, கதவு சின்ன. எப்படி இருக்கு? அவர் அகலம் அதிகம், கதவு அகலம் கம்மி. சார் எப்படி சார் வச்சிருப்பாங்க? வச்சுட்டு கட்டி இருக்காங்க. நம்மாளு தூக்கிட்டு போயிடுவான்னு கம்மி. அந்த காலத்திலேயே மரகத நடராஜாவை உள்ள வச்சுட்டு வெளியில கட்டி இருக்காங்க. அதனால நடராஜா அப்படி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப என்ன கேட்டேன்? அது கேட்டேன்னு சொன்னார். ஆமா, ஓங்கார பொருள் கேட்டியே முருகா, உனக்கு தெரியுமா? அப்பா மெதுவா கேட்கிறார். சொல்லுன்னு அர்த்தம். இருக்கிறபடி இருந்து கேட்டா சொல்லுவோம். இது புள்ள ஞான குழந்தை. இருக்கிறபடி, அது என்ன இருக்கிறபடி? அந்த காலத்துல எப்படி தெரியுமா? வாத்தியார் உட்கார்ந்து இருப்பாரு, பையனெல்லாம் நிற்பேன். இன்னைக்கு காலேஜில் போய் பாருங்க, பையன் பூரா உட்கார்ந்து இருக்கேன், வாத்தியார் நிற்கிறார். தலைகீழ மாறி போச்சு. அந்த காலத்துல கிரைண்டர் தான் சுத்தும், இன்னைக்கு குழவி அவ பண்ணிக்கணும். அந்த காலத்துல குழவி தான் சுத்தும், இன்னைக்கு குழவி அப்படியே இருக்கு, கிரைண்டர் சுத்திக்கிட்டு இருக்கு. காலம் மாறி போச்சு. வாத்தியாரு நிக்கிறார், பையன் உட்கார்ந்து. தப்பு. வாத்தியார் உட்கார்ந்து இருக்கணும், பையன் நிக்கணும். சொல்லிவிட்டாரா? அப்ப என்ன அர்த்தம்? மிஸ்டர் சிவபெருமான், நீங்க நிக்கணும், நான் உட்காரணும், அதானே அர்த்தம். சிவபெருமானுக்கு புரியுமா புரியாதா? அவர் கடவுள், அப்படியே நின்னுட்டார். நின்னாருன்னா உலகத்தை எல்லாம் தாண்டி நிற்கிறார். ஆமா, சிவபெருமான் எவ்வளவு உயரம் இருப்பாரு? ஏங்க ஏங்க என்னங்க என்னங்க, என்ன ஒரு 50,000 அடி உப்ப.
ஒன்று சொல்லவா? நம்ம இருக்கிறது பூமி, இதுக்கு ஒரு சூரியன், இதுக்கு ஒரு சந்திரன், இதுக்கு ஒரு செவ்வாய், இதுக்கு ஒரு புதன், இதுக்கு ஒரு வியாழன், இதுக்கு ஒரு சுக்கிரன், இதுக்கு ஒரு சனி, ஞாயிறு, இது கேது, ராகு, மொத்தம் 9, பூமி 10. இது எல்லாத்துக்கும் சேர்த்து அண்டம்னு பேர். யூனிவர்ஸ் அண்டம்னு பேர். நம்மளால அண்டத்தை பூரா பார்க்க முடியுமா? சூரியன் கிட்ட போக முடியுமா? முடியாது. இப்படி எத்தனை அண்டம் இருக்கு? ஏங்க நீங்க அப்படியே போய்கிட்டே இருக்கணும். எத்தனை அண்டம் இருக்கு? ஐன்ஸ்டீன் ஒருத்தர் அடைத்து கிடந்த அணுயுகத்தை திறந்து வைத்த விஞ்ஞானி, இஸ்ரேல்காரர், மறந்துடாதீங்க, யூதர் ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்சு சொன்னார், 1010 மில்லியன். 1010 மில்லியன். மில்லியன்னா 10 லட்சம். 1010 10 லட்சம்னா 101 கோடி. ஐயோடா, 101 கோடி அண்டங்களா? நம்மளால கற்பனையாவது பண்ண முடியுதா? உலகத்துல எத்தனை அண்டம் இருக்கு? 101 கோடி அப்படின்னு யாரு சொன்னா? ஐன்ஸ்டீன். போடா முட்டா பயலே, அதை விட கூட இருக்குடா, உனக்கு எனக்கும் தெரிஞ்சது அவ்வளவுதான், அதை விட கூட இருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அவருக்கு பெயர் மாணிக்க வாசகர். 3ஆம் நூற்றாண்டு. ஐன்ஸ்டீன் சொன்னது 1010 மில்லியன், 101 கோடி. பாட்டு ஞாபகம் வருதா? thiruvasagam. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வடப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன. 101 கோடியை விட அதிகமாக இன்னும் விரிஞ்சுக்கிட்டே இருக்கு, இன்னும் விரியுது. உருண்டை உலகம் உருண்டேன்னு கண்டுபிடிச்சது யாரு? கலீலியோ இல்ல, அவங்க அப்பனுக்கு அப்பன் மாணிக்க வாசக சாமி. இவங்க சொல்லல, அவன் சொல்லிவிட்டு பரிசு வாங்கிட்டு போயிட்டான். ஆமா, நம்ம ஊரு மஞ்சளுக்கு அவன் பேட்டன் ரைட்டு வாங்கிவிட்டான். நம்ம வீட்டுல ஆட்சி பூசி குளிக்கிறாங்களே மஞ்சள் பளிச்சுன்னு இருக்கும், மகாலட்சுமியை பார்த்தாப்புல இருக்கும். மஞ்சள் பூசினா இந்த முடி வளராது. இப்ப அதுக்கு மீசை வளர்ந்துகிட்டு இருக்கு. மஞ்சள் பூசுறது அதுக்காகத்தான். அதுக்கு பேட்டன் ரைட்டு அவன் வாங்கிவிட்டான். ஒரு பக்கம் இருக்கட்டும். மாணிக்கவாசகர் என்ன சொன்னார்? 101 கோடியின் மேற்பட விரிந்தன. நிறுத்துங்க. ஆமா, சிவபெருமான் எவ்வளவு உயரம்? அதுக்குள்ள வந்தேன். மாணிக்க வாசகர் பதில் சொல்றார்.
சிவபெருமானை நீ பார்த்திருக்கியா? பார்த்ததில்லை. நான் சொல்றேன் கேளு. இந்த அண்டங்கள் எத்தனை? 101 கோடிக்கு மேல. அதையெல்லாம் ஒரு பக்கம் வையி. யார் தலையில வைக்கிறது? கற்பனை என்னங்க? வை, ஒரு ஓரத்துல வை. எவ்வளவு அண்டம் இருக்கு? 101 கோடிக்கு மேல இருக்கு. சிவபெருமானை இந்த பக்கம் வை, தராசு. இப்போ சிவபெருமான பார், அந்த அண்டங்களை பார். சிவபெருமான பார்த்த பார்வைக்கு 101 கோடிக்கு மேற்பட்ட அண்டங்கள் காலையில நம்ம வீட்டுல ஜன்னல் திறக்கிற பொழுது தூசி பறந்தாப்புல இருக்குமா? அம்மா அம்மா, எத்தனை கோடி அண்டம் சொன்ன? 101 கோடிக்கு மேற்பட்ட அண்டம் தூசியா. இது தூசின்னா அவர் நம்மள மாதிரியா? என்னங்க கற்பனை பண்ண முடியுதா? இந்த சிவபெருமான் முருகனுக்கு முன்னால நிற்கிறார்.